Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களை, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அரசாங்கம், தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் இந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னாடி யாரெல்லாம் புறம்போக்கு நிலத்தில் வசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கான முயற்சியை வேகமாக எடுத்துகிட்டு வராங்க. அண்ட் அதுக்கான புதிய விதிமுறையும் அரசாணையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையில் மிக தெளிவாக எந்தெந்த புறம்போக்குக்கு கொடுக்குறாங்க, எந்தெந்த புறம்போக்கு நிலத்துக்கு கொடுக்கல, எதுக்கு அமௌண்ட் பே பண்ணணும், யாரெல்லாம் அமௌண்ட் பே பண்ணணும், யாரெல்லாம் அமௌண்ட் பே பண்ண தேவையில்லை, அண்ட் இதுக்கான அவங்க அமைச்ச ஸ்டேட் லெவல் கமிட்டி என்ன, டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டி என்ன, இது எல்லாத்தையும் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான அரசாணை, அதனோட ஜிஓவையும் அதனோட சாஃப்ட் காப்பியை அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி முழுசாக ப படிச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு இன்னும் தெளிவாகவே எல்லா டேட்டாவும் புரியும். ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த அரசாணை, G O M S number ninety seven twenty one two ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தேதியில் வந்த இந்த ஜிஓ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக காட்டுறதுக்கு முன்னாடி இங்கே பார்த்துங்க, இந்த ஜிஓ இப்படி தான் இருக்குது. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையும் வந்த அமைச்சரவை ஒப்புதல், ஜிஓ, ஏதாச்சும் லெட்டர், சுற்றறிக்கைகள், இந்த மாதிரி எத்தனை அமெண்ட்மெண்ட்ஸ் வந்துச்சோ பட்டா ரிலேட்டடாக இது எல்லாத்தையும் சைட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை மென்ஷன் பண்ணி தான் இந்த ஜிஓவி அவங்க தெளிவாக பாஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அவங்க இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில இடங்கள், அதாவது பெல்ட் பகுதின்னு சொல்லுவாங்க, நான்கு மாவட்டத்தை சொல்லுவாங்க. சென்னை சென்னை சிட்டி, அந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் அவங்க வந்து ஒரு சில ரூல்ஸை வந்து வகுத்து வச்சிருக்காங்க. இங்கே வந்து பட்டா கொடுக்கறதுக்கான ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ், அதுலேயும் தளர்வு ஏற்படுத்துறதுக்கான rules. A relaxation of ban orders, அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து பியில் டைப் ஆஃப் புறம்போக்கு, எந்தெந்த புறம்போக்கெல்லாம் பட்டா கொடுப்பாங்க, எதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. அண்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட நபர் ஒரு இடத்த ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்காங்க புறம்போக்கு நிலத்தைனா அவருக்கு எந்தெந்த ஊரில், அதாவது மாநகராட்சியாக இருந்தால் அவங்களுக்கு எவ்வளோ ஒதுக்கலாம், நகராட்சியாக இருந்தால் எவ்வளோ ஒதுக்கலாம், பஞ்சாயத்தாக இருந்தால் எவ்வளோ ஒதுக்கலாம் அப்படின்றது தெளிவாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததுக்கப்புறம் ரெண்டு கமிட்டி, ஸ்டேட் லெவல்லையும் டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் உருவாக்கிறாங்க. அந்த கமிட்டியோட ஸ்ட்ரக்சரை சொல்லியிருக்காங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் மானிட்டரி பவர்ஸ், அஞ்சு கோடி கீழே இருக்கிற நிலமாக இருந்தால் டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டியை அது வந்து ப்ரொபோசலை அக்செப்ட் பண்ண முடியும். அஞ்சு கோடிக்கு மேலே இருந்தால் ஸ்டேட் லெவல் கமிட்டி தான் அந்த ப்ரொபோசலை அக்செப்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் டிஸ்ட்ரிக்டோட, இந்த டிஸ்ட்ரிக்ட் கமிட்டியோட வேலை என்ன, ஸ்டேட் லெவல் கமிட்டியோட வேலை என்ன, அண்ட் ஒரு நிலத்துடைய ஃபிக்சேஷன் ஆஃப் லேண்ட் வேல்யூ, அதனோட வேல்யூ வந்து யார் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்ட்டு இந்த மாதிரி மொத்த விஷயத்தையும் தெளிவாக அதில் சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்காக தமிழில் வந்து மொழி மொழிபெயர்த்திருக்கேன். இன்னும் நீங்கள் எக்ஸாக்டாக அந்த மீனிங்கை புரிஞ்சுக்கணுன்னா இந்த ஜிஓவை முழுவதுமாக படிங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் அதன் பெல்ட் பகுதிகள் இங்கே வந்து தடை உத்தரவு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்த ஜிஓ இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து பத்து பன்னெண்டு இதில் பிறப்பித்த தடை உத்தரவின்படி அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட த இடத்துக்கெல்லாம் வந்து நம்ம பட்டா வந்து வழங்க முடியாது அப்படின்னு வந்து அவங்க ஸ்ட்ரிக்டாக அந்த ரூலை வச்சுருக்காங்க. ஸோ புறம்போக்கு நிலத்தில் ஆட்சேபனை இல்லாத அரசு புறம்போக்கு நிலத்தில் பத்து ஆண்டுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஆக்கிரமிப்புகளை முறைப்படுத்துவதற்காக இப்போ இந்த ஜிஓ வந்து பாஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, இதுக்காக அந்த ஏற்கனவே போட்ட ரூலை இந்த ஒரு முறை மட்டும் கொஞ்சம் தளர்த்தலாம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விடலாம் அப்படின்ட்டு இதில் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட தலைநகரம், மாநகராட்சி பகுதி, நகராட்சிகள் இங்கெல்லாம் இதே மாதிரி விதி இருக்குது. அதாவது இந்த மாவட்ட தலைநகரம், மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளுடைய எல்லையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் அல்லது எட்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து சிறப்பு ஒழுங்குமுறை திட்டத்தின் கீழ் ஆட்சேபனைக்குரிய அரசு புறம்போக்கு நிலத்தில் வந்து சாரி ஆட்சேபனை இல்லாத அரசு நில புறம்போக்கு நிலத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பட்டாவை வழங்கலாம் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யாரெல்லாம் இந்த மாநகராட்சி எல்லைக்குள்ள பதினஞ்சு சென்ட்டும் நகராட்சி பேரூராட்சி எல்லைக்குள்ள இருபத்தஞ்சு சென்ட்டும் வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே அதை வந்து ஆக்கிரமிப்பு அப்படின்ட்டு தெரிய வந்தாலோ இல்லை குடியிருப்பு வீட்டு வசதி இவங்க யாராச்சும் அதை வந்து எடுத்து வச்சிருக்காங்கனாலோ அந்த எல்லாத்தையும் அந்த எல்லா நிலத்தையுமே செங்குத்து மே அதனுடைய மேம்பாட்டிற்காக என்ன பண்ணணும்னா தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விடம் மேம்பாட்டு வா வாரியத்தை வாரியம் இருக்கு இல்லைங்களா, அவங்க கிட்ட இந்த நிலத்தை வந்து ஒப்படைச்சிடணும் அப்படின்னு வந்து ஏற்கனவே ரூல் இருக்குது. அந்த ரூலில் இப்போ வந்து தளர்வை வந்து நாங்கள் கொண்டு வந்து இதை எல்லாத்தையும் வரைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து என்னென்னலாம் புறம்போக்கு வகைன்னா, இப்போ இந்த உங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த புறம்போக்குக்கெல்லாம் கண்டிப்பாக பட்டா கிடைக்காது, அதுக்கு நீங்கள் அப்ளையும் பண்ணக்கூடாது. சதுப்பு நிலம், ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகள் எதுவாக இருந்தாலும், மேய்க்கால் புறம்போக்கு, மந்தவெளி புறம்போக்கு, மேய்ச்சல் தாரை புறம்போக்கு இதெல்லாம் இருந்துச்சுனாலும் கிடைக்காது. அடுத்து காடு, காடுகள், ஃபாரஸ்ட் அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதை வனப்பகுதின்னு அறிவிச்சிருந்தாலும் சரி அறிவிக்கலனாலும் சரி, இப்போ அது பாதுகாக்கப்பட்ட வ வனப்பகுதின்னு அறிவிச்சிருந்தாலும் சரி அறிவிக்கலனாலும் சரி அது வந்து பட்டா கிடைக்காது. கண்டோன்மெண்ட் பகுதி, ரயில்வே ஸ்டே அந்த ரயில்வே லேண்டு அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கெல்லாம் பட்டா கிடைக்காது. அண்டு எந்த ஒரு மதத்துக்கு சொந்தமான பட்டா நிலமாக இருந்தாலும் அது வந்து கிடைக்காது. கோயில் புறம்போக்கு நிலத்துக்கும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, கோயில் புறம்போக்கு நிலம் நிறைய பேர் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க, கோயில் புறம்போக்கு நிலத்துக்கு கிடைக்காது. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ஆட்சேபனை இல்லாத அரசு புறம்போக்கு நிலம்னா மதிப்பீடு செய்யப்பட்ட இல்லை செய்யப்படாத அந்த வேஸ்ட் லேண்டு, தரிசு நிலம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தரிசு நிலம், இது கழிவு நிலம் இல்லை தரிசு நிலம், கல்லாங் கல்லாங்குத்து, பாறை, கரடு, கிராமநத்தம், அரசு நஞ்சை புஞ்சை எதுவாக இருந்தாலும் சரி, மாவட்டத்திற்கு உட்பட்ட பிற ஆட்சேபனை இல்லாத ஒரு அரசு புறம்போக்கு நிலம் எதுவாக இருக்கோ அதெல்லாமே ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலங்கள் இவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து ஆட்சேபனைக்குரிய புறம்போக்கு நிலங்கள் உள்ளூர் நிர்வாகத்திடம் வந்து ஒப்படைக்கப்படும். அது என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி பாதை, பாட்டை பாதை, களம், மயானம், தோப்பு இதெல்லாம் வந்து பயன் இதை பயன்படுத்தப்படாத பகுதியாக இருந்தாலும் சரி, எதிர்கால தேவைகளுக்கு தேவையில்லாததாக இருந்தாலும் சரி, இதை எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்தந்த உள்ளூர் நிர்வாகத்திடம் ஒப்படைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்டு சேம் அதேதான் அந்த பதினாறு கிலோமீட்டர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் ரூல் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நகராட்சி மாநகராட்சிக்கு அந்த ரூல் தான் மறுபடியும் சொல்லியிருக்காங்க. இதை முறைப்படுத்துறதுக்கு அளவு, ஒரு ஒரு குடும்பத்திற்கு எவ்வளவு அளவு, எவ்வளவு நிலம் போய் சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெளிவாக பார்த்துக்கோங்க. ஒரு குடும்பத்தினுடைய வருமானம், ஆண்டு வருமானமானது மூணு லட்சத்துக்கு கீழே இருக்கும்போது மாநகராட்சி பகுதி, அதுவே அதாவது சென்னை தாம்பரம் ஆவடியா இருந்தா ஒரு ரூல், அடுத்து சென்னை தாம்பரம் ஆவடி இல்லாம மற்ற மாநகராட்சிக்கு ஒரு ரூல். இப்போ சென்னை தாம்பரம் ஆவடி அப்படியா இருந்தா அங்க என்னன்னா இலவசமாக மூணு லட்சத்துக்கு கீழே இருக்கவங்களுக்கு, வருமானம் இருக்கவங்களுக்கு இலவசமாகவே அவங்க ஒன்று ஒரு சென்ட் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்க ஒரு சென்ட்டு கீழே அரை சென்ட்டோ முக்கால் சென்ட்டோ வச்சிருந்தாங்கன்னா அதை கொடுத்துருவாங்க. இது வந்து இலவசமாக கொடுப்பாங்க. அதுக்கு மேலே அவங்க ஏதாச்சும் ப பகுதியை பயன்படுத்துறாங்கன்னா அந்த பகுதி இப்போ ஒரு ரெண்டு சென்ட், அதாவது கொடுக்கறது இல்லாமல் அதுக்கு மேலே ரெண்டு சென்ட் பயன்படுத்துறாங்கன்னா அதில் ஒரு சென்ட்டுக்கு மட்டும் இவங்களை வந்து நிலத்தினுடைய மதிப்புக்கு ஏற்ற மாதிரி பணத்தை வசூலித்து அந்த இடத்த கொடுத்துருவாங்க. ஒருவேளை இல்லை அரை சென்ட் தான் எக்ஸ்ட்ரா வச்சிருக்காங்கன்னா அந்த அரை சென்ட்டை வந்து அதுக்கான பணத்தை கட்டி அதையும் வந்து அவங்களுக்கு சேர்த்து பட்டாவாக கொடுத்துருவாங்க. ஸோ இந்த காலம்ல சொல்லியிருக்கிறது என்னன்னா, இந்த வேல்யூ கண்டிப்பாக அவங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். அவங்க ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்கு கீழே இருந்தால் அதுக்கு மேலே இதை தாண்டி அவங்க கொஞ்சம் யூஸ் பண்ணுறாங்கன்னா அது எவ்வளோ அந்த கூடுதலாக பயன்படுத்த பகுதி இல்லைன்னா ஒரு சென்ட், இதில் ரெண்டுத்துல எது கம்மியாக இருக்கோ அது வந்து கொடுத்துருவாங்க. ஒன்று ஒரு சென்ட் அதிகபட்சமாக கொடுப்பாங்க, இல்லை அப்படின்னா அரை சென்ட் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அரை சென்ட் கொடுப்பாங்க. எது கம்மியாக இருக்கோ அது வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ மா மற்ற மாநகராட்சியாக இருந்தால் ரெண்டு சென்ட் இல்லைன்னா பயன்படுத்தப்பட்ட பகுதி ரெண்டுத்துல எது கம்மியாக இருக்கோ அதை கொடுப்பாங்க. அதுலேயும் அதே மாதிரி தான் சேம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கு எவ்வளோ பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நகராட்சி கிராம பஞ்சாயத்து அப்படின்னு இருக்கும்போது பயன்படுத்தப்பட்ட பகுதி இல்லைன்னா ரெண்டு சென்ட், இது ரெண்டுத்துல எது கம்மியாக இருக்கோ அதுக்கு தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு சென்ட் அதை விட கம்மி தான். அண்டு கிராமப்புறத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா பணம் பே பண்ணி வாங்குறது கிடையாது. பயன்படுத்தப்பட்ட பகுதி இல்லைன்னா மூணு சென்ட், இது ரெண்டுத்துல எது குறைவாக இருக்குதோ அதுக்கு தான் அவங்க பட்டாவை கொடுப்பார்கள். அதுக்கு தான் நீங்கள் விண்ணப்பமும் செய்ய வேண்டும். இப்போ இதில் என்ன தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பிட்ட அளவை விட அதிகமாக ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியின் அளவு இருந்தால் அந்த மேலே அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி ஒரு சென்ட் வரை நிலத்தின் மதிப்பின் வழிகாட்டி மதிப்பு வசூலிக்கப்படுவதன் அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யலாம். எவ்வளோ உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்களோ அதுக்கு மேலே ஒரு சென்ட் வரைக்கும் மட்டும்தான், அதிகபட்சமாக ஒரு சென்ட் மதிப்பு. நீங்கள் முக்கால் சென்ட் தான் யூஸ் பண்ணீங்கன்னா முக்கால் சென்ட் உங்களுக்கு அதனோட பணத்தை வாங்கிக்கிட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி யாருக்கும் எக்ஸ்ட்ரா நிலமானது ஒதுக்கப்படாது, கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்து ஒதுக்கப்படவே முடியாது அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ யாருன்னா அஞ்சு அஞ்சு சென்ட் ஆறு சென்ட் வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவே குடும்ப வருமானம் மூணு லட்சம் வரை இருந்தால் நம்ம சொன்னது இந்த ரூல்ஸ் தான். சப்போஸ் குடும்ப வருமானம் மூணு லட்சத்தை மீறுது அப்படின்னா இந்த அட்டவணையில் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, இந்த இலவசமாக இருக்குன்னு இதுக்கும் பணம் பே பண்ணணும், இதுக்கும் பணம் பே பண்ணணும், இந்த ரெண்டுத்துக்குமே பணம் பே பண்ண வேண்டிய நிலைமை உருவாகும். அவங்க அது வந்து யாரெல்லாம் குடும்ப வருமானம் மூணு லட்சத்தை தாண்டுதோ அவங்க ரெண்டு சென்ட் அல்லது மூணு சென்ட் அல்லது குறிப்பிட்ட அளவை மீறி ஆக்கிரமிப்பு பகுதிகள் குறிப்பிட்ட அளவு மீறி இருந்தீங்கன்னா அதை வந்து அந்த பகுதியில் முறைப்படுத்தப்படாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அரசுக்கு திருப்பி அந்த இடமானது செலுத்தப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அது என்ன குழுனா, ஒன்று மாவட்ட அளவிலான குழு அமைச்சிருக்காங்க, இன்னொன்று மாநில அளவிலான குழு அமைச்சிருக்காங்க. மாவட்ட அளவிலான குழுவில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் சேர்பர்சனாக இருப்பார். டிஆர்ஓ வந்து அதில் வந்து மெம்பர் செக்ரட்டரியாக இருக்காங்க. அடுத்து வந்து ஸ்பெஷல் டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் அவர் இருப்பார். அடுத்து ஆர்டிஓ இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லோக்கல் பாடி அட்மினிஸ்ட்ரேஷன், லோக்கல் பாடியில் யார் இருக்காங்களோ அவங்க, சப்போஸ் அது வந்து முனிசிபல் கார்பரேஷன் அந்த கமிஷனர், முனிசிபாலிட்டியாக இருந்தால் முனிசிபல் கமிஷனர், டவுன் பஞ்சாயத்தாக இருந்தால் அது அசிஸ்டன்ட் டைரக்டர், வில்லேஜ் பஞ்சாயத்தாக இருந்தால் அது அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் பஞ்சாயத்து யார் இருக்காங்களோ அவங்க தான் வந்து அதை வந்து பார்ப்பாங்க. அது இது மட்டும் இல்லாமல் டெபுட்டி டைரக்டர் அந்த டிடிசிபி இருக்கு இல்லைங்களா, அதனோட டெபுட்டி டைரக்டர் அவங்க இருப்பாங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் யார் மாவட்ட பதிவாளரோ இவங்கள இருப்பாங்க. இவங்களாம் மாவட்ட அளவிலான குழு. இவங்களுக்கு அஞ்சு கோடி வரையிலான மதிப்பு சொத்து மதிப்புகளை கணக்கிடுறதுக்கு பவர் இருக்கு. அஞ்சு கோடி தாண்டும் போது மாநில அளவிலான குழு இருக்கு. இவங்க வந்து chief secretary to the government அவங்க சேர்பர்சனாக வச்சுட்டு நிறைய வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. அதனுடைய செக்ரட்டரி எல்லாரையும் இதில் மெம்பர்ஸாக போட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த பே இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் படிச்சீங்கன்னா தெளிவாக தெரியும் யார் யாருக்கு எவ்வளோ ஃபினான்ஷியல் பவர் இருக்குது அண்ட் இந்த ப இந்த கமிட்டியோட வேலை என்ன, இவங்க எப்படிலாம் வந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னு இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறது மூலமாக நீங்கள் இது யாரெல்லாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம், உங்களுக்கு அப்ளை பண்ணி சரியாக கிடைக்கலனாலும் நீங்கள் யார் அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு மிக தெளிவாக தெரிஞ்சிடும். தயவு செஞ்சு இது வரைக்கும் யாரும் அப்ளை பண்ணாமல் இருந்தாலும் இப்போ வந்து அப்ளை பண்ணுங்க. உங்ககிட்ட சரியான ப்ரூஃப் வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். யூஸ் பண்ணிட்டு இருந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் பட்டா கிடைக்கிறதுக்கு பெரும்பாலான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோவை நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்க அந்த பிடிஎஃபையும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாம். அதை நீங்கள் மறக்காம லிங்க்ல போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னாலும் அதை நீங்கள் கமெண்ட்ல பண்ணுங்க, நம்ம அந்த வீடியோவையும் போடலாம். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நம்ம அதையும் கிளியர் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்தது எல்லாம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுமா, அதன் மூலமாக மற்றவங்களும் பயனடையட்டும். Thank you for வாட்சிங். நன்றி.